நம்ம இப்போ பார்க்குறது வந்து ஸ்பைனல் கார்டு. என்ன பார்க்குறோம்? Spinal cord. Spinal cord வந்து நமக்கு வந்து முக்கியமான ஒரு பார்ட்டு நம்ம உடலில். ஸ்பைனல் கார்டில் வந்து அஞ்சு பார்ட் இருக்குது. மெயினாக வந்து பார்த்தோம்னா ஸ்பைனல் கார்டு எதோட தொடர்புடையது? பிரெயினோட தொடர்புடையது. நம்ம உடலில் வந்து நரம்பு மண்டலத்தை இயக்குவது வந்து நம்மளுடைய பிரெயின். நம்ம உடலை இயக்குவதே நம்மளுடைய மூளை. அந்த மூளையிலேருந்து பிரெயின், அதுக்கப்புறம் மூளை, பெருமூளை, சிறுமூளை, முகுளம், தண்டுவடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. இந்த பார்ட்டு தான் உடலுடைய அனைத்து செயல்களையும் ஆக்டிவேட் பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்போ இந்த ஸ்பைனல் கார்டு வந்து எப்போதுமே ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். நம்ம கீழே உட்காடுறோம், ஏந்திரிக்கிறோம், வேகமாக ஓடுறோம், உடம்புக்கு எக்ஸசைஸ் பண்ணுறோம் அப்படின்னா வந்து இது ஃப்ளெக்சிபிளாக வளைந்து கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். அப்போ சின்ன குழந்தையா இருக்கும்போது நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். அப்போ இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் நல்ல நூறு சதவீதம் ஃப்ளெக்சிபிள் இருக்கும். அப்புறம் வயது ஆக ஆக அப்படியே வந்து ஸ்டிப்னஸ் ஆகிடும். இப்போ ஒரு எழுபது வயசாகுது, ஐம்பது வயசாகுது, நாற்பது வயசுக்கு மேலே ஸ்டிப்னஸ் இருக்கும். அப்போ போய் ரொம்ப வளையிறதுனாலையும் ரொம்ப உட்காந்து எழுந்திருக்கும் போதும் மூவ்மெண்ட் எனர்ஜி அதிகமாக திடீர்னு வளையும் போதும் ஒரு பொருளை வெயிட்டாக திடீர்னு தூக்கும் போதும் முதுகு பகுதியில் கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தும். எதுக்காக திருப்ப திருப்ப ஸ்பைனல் கார்டு பார்க்குறோம்னா, இன்றைக்கி நிறைய பேர் வந்து சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறது. சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணும்போது three hours, four hours, five hours அந்த கம்ப்யூட்டருக்கு நேராக ஸ்டிப்பாக உட்காந்துருக்கும் போது இந்த சர்வைக்கல் பகுதி ஃபஸ்ட்டு பாதிக்கப்படுது. இந்த சர்வைக்கல் பகுதி அப்படின்னா பிரெயின்லேருந்து கனெக்டட் ஆகி வரக்கூடிய முதல் ஏழு எலும்புகள் தான் அந்த சர்வைக்கல்ல கனெக்டட் உள்ளது. முதல்ல ஏழு எலும்பு கனெக்டடு. அப்போ ஏழு எலும்பு கனெக்டட்னா நம்ம வந்து கால்களில் இந்த நெகத்துடைய பகுதியிலேருந்து மூணு விரல் வச்சுட்டோம் அப்படின்னா அது கவர் ஆகக்கூடிய பகுதி தான் சர்வைக்கல். இந்த சர்வைக்கல் பார்ட்டில் ஏழு பாயிண்ட் வந்து கனெக்டடாக இருக்கும். இதை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா சர்வைக்கலை அப்படி இருக்குன்னா கையில் மூணு விரலை சர்வைக்கல், இதில் வந்து one two three four five six seven ஏழாக அதை பிரிச்சிடணும். யாருக்கு நம்ம வந்து ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோமோ இப்போ சர்வைக்கல் அப்படிங்கிறது இந்த நெகம் ஆரம்பிக்கிற பகுதியிலேருந்து மூணு விரல் கீழே வச்சோம்னா அது கவர் ஆக போது சர்வைக்கல். அந்த சர்வைக்கல் பகுதியை வந்து நம்ம என்ன செய்கிறோம், ஏழு எலும்புகள் அது கனெக்டடாக இருக்கிறதுனால one two three four five six ஏழாக வந்து இதை பிரிச்சிடுறோம். அப்போ பிரிக்கும்போது இந்த ஒன்றாவது பகுதி ரெண்டாவது பகுதி மிக முக்கியமானது. இந்த ஒன்றாவது பகுதி ரெண்டாவது பகுதியும் போது அதோடைய கனெக்ஷன் வந்து பிரெயினோட கனெக்டடாக இருக்கும். பிரெயினோட கனெக்டடாக இருக்கிறதுனால விபத்து காரணமாக இல்லை வேறு ஏதாவது காரணமாக இது வந்து டேமேஜ் ஆகிட்டுனா உடல் வந்து கோமா ஸ்டேஜ் ஆயிரும், செயல் இழந்து போயிடும். ஏன்னா பிரெயின் தான் நம்ம உடலில் எல்லா விதமான செயல்களையும் கண்ட்ரோல் பண்ணுறது, ஸ்டிமுலேட் பண்ணுறது, ஆக்டிவேட் பண்ணுறது எல்லாமே அந்த பிரெயின் தான். அப்போ பிரெயினுக்கு போகக்கூடிய அந்த தகவல்கள் வந்து துண்டிக்கப்படுறதுனால உடல் வந்து செயலற்று போயிடும், கோமா ஸ்டேஜ். அப்போ விபத்து காரணமாக ஏதாவது இந்த இடத்துல ஒன்று ரெண்டில் டேமேஜ் ஆகிறதுனால, நரம்பு அழுத்தத்தின் காரணமாக, இரத்த குழாய்கள் அடைப்பின் காரணமாக இந்த இடம் டேமேஜ் ஆகும்போது பிரெயின் செயலிழந்து போயிடும், உடலில் ஏதாவது பாதிப்பு ஏற்படும். இல்லைன்னா சில பேருக்கு ஒரு கை கால் வந்து செயலற்று போயிடும். இதெல்லாம் பாதிப்புகள் ஏற்படுத்தும். அதே மாதிரி மூணு நாலு வரும்போது டேமேஜ் ஆகுனா கண்ணு பாதி பாதி பார்வை பாதிக்கும், இல்லை காது கேட்காம போயிடும், பாதிப்புகள் ஏற்படும். இந்த நாலு அஞ்சு ஆறு ஏழு அதுலேருந்து கீழே வரும்போது தான் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா கழுத்து ஸ்டிப் ஆகிடும், இப்படியே இப்படி திருப்ப முடியாது, அசைய முடியாது, அப்படியே நேராக போயிட்டே இருக்கும். அப்போ என்ன, கழுத்து ஸ்டிப் ஆகிடும். அப்போ இப்படி திருப்பினா வலி இருக்கும், கீழே குமிஞ்சா வலியாக இருக்கும், இந்த பக்கம் திருப்ப முடியாது. அதுதான் வந்து ஸ்டிப் நெக் அப்படின்னு சொல்கிறது. ஸ்டிப். அது கீழே வந்தால் சர்வைக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், சர்வைக்கல் ஸ்பாண்டிலிட்டிஸ், கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமை, கழுத்தெலும்பு தேய்மானம், இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இன்றைக்கி அதிகமாக இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க, முதியோர்களும் பாதிக்கப்படுறாங்க. அதுக்கு நம்ம Reflexology முறையில் என்ன பண்ணுறோம்னா, இதுலேருந்து இடைப்பட்ட பகுதியில் நம்ம அழுத்தம் கொடுப்பதன் மூலம் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாத போன்ற பிரச்சனைகளுக்கு எளிமையாக நம்ம தீர்வு காணலாம். அப்போ Reflexology முறையில் ஒருத்தருக்கு எந்த அளவுக்கு கழுத்தில் வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கோ அதற்கு தகுந்தால் போல் அது முறையான அழுத்த முறை சிகிச்சை கொடுக்கும்போது அந்த கழுத்து பகுதிகளுக்கு சீரான இரத்த ஓட்டம் போகும், கழுத்தில் உள்ள நரம்பு மண்டலம் வந்து நல்லா ஸ்டிமுலேட் ஆகும், கல கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த மஸ்குலர் சிஸ்டம் வந்து நல்லா வந்து ஃப்ளெக்சிபிள் தன்மை ஏற்படும். ஆக இந்த இடத்துல கொடுக்கக்கூடிய அழுத்தத்தினால தலைப்பகுதியில் உள்ள நரம்புகள் எல்லாமே நல்லா ஃபங்க்ஷன் ஆகும். ஏன்னா இங்கே இருந்தால் தலைகளுக்கு நிறைய நரம்புகள் போகிறது, அதெல்லாம் வந்து கம்ப்ரெஷன் இல்லாமல் ஃப்ளெக்சிபிள் பொசிஷனை நமக்கு கொடுக்கும். நம்பர் ஒன். நம்பர் டூ வந்து தலைக்கு ரத்தம் போகிறதெல்லாம் இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டம் தலையில் எல்லா பகுதியிலும் போகும். இப்போ தலையில் எல்லா பகுதியிலும் பிளட் போகும்னா கண்ணுக்கு நல்லா ரத்த ஓட்டம் போகும், காதுகளுக்கு நல்லா ரத்த ஓட்டம் போகும், முகங்களுக்கு நல்லா ரத்த ஓட்டம் போகும், தலையில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் சீரான பிளட் சப்ளை போயிட்டே இருக்கும். இப்போ தலையில் இருக்கக்கூடிய எல்லா ஆயிரக்கணக்கான நர்வ் சிஸ்டமும் நல்லா ஸ்டிமுலேட்
ஃபங்க்ஷன் ஆகும். தலையில் உள்ள மஸ்குலர் சிஸ்டம், நரம்பு மண்டலம், தசை மண்டலம் எல்லாம் சுருக்க நிலை அடையாது.
கம்ப்ரஷன் அழுத்த நிலை ஏற்படாது, இதெல்லாம் ஏற்படும். அப்போ தலைக்கு போகக்கூடிய நரம்பு மண்டலம் இரத்த ஓட்டம் சீராக போகிறதுனால உயிரணுக்கள் நல்லா உற்பத்தி ஆகும், செல்கள் வந்து நல்லா ரீஜெனரேட் ஆகும். ஏன்னா பிரெயின் தான் செல்களை வந்து உற்பத்தி பண்ணுது. இறந்த செல்கள்லாம் ஈஸியாக வெளியேறுவதற்கும் புதிய செல்கள் உருவாவதற்கும் தலைக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலம், இரத்த குழாய் மண்டலம், மஸ்குலர் சிஸ்டம் இதெல்லாம் வந்து நல்லா ப்ராப்பராக ஃபங்க்ஷன் ஆகும். அது ஈஸியாக தொடர்புடைய பகுதி தான் சர்வைக்கல் அப்படிங்கிற பகுதி. இது எப்போதும் டேமேஜ் இல்லாமல் நல்ல ஆக்டிவாக இருக்கிற அளவுக்கு நம்ம பாதுகாத்து கொள்ளணும். அதுதான் தலைக்கு சிம்பிள் எக்ஸசைஸ் பண்ணுறது, Reflexology பண்ணுறதுனால நூறு சதவீதம் நமக்கு தலைப்பகுதிகளுக்கு சீரான இரத்த ஓட்டமும், தலைக்கு செல்லக்கூடிய நரம்பு மண்டலம் ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும், தசை மண்டலங்கள் நல்லா ஃப்ளெக்சிபிள் பொசிஷன் வர்றதுக்கும், ஐம்புலன்கள் தலையிலேருந்து தான் கனெக்டட் வருது, கண், காது, மூக்கு, நாக்கு, இதெல்லாம் வந்து இந்த உறுப்புகள்லாம் நல்லா ஆக்டிவாக இருக்கிறதுக்கும் இந்த சர்விக்கல் பார்ட் வந்து மிக முக்கியமானது. அப்போ சர்விக்கல் பார்ட்டை வந்து நம்ம அழுத்தம் கொடுக்கும்போது என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ரிஃப்ளெக்ஸாலஜியில் பெரும்பாலும் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்தை திருப்ப முடியாதவங்களுக்கெல்லாம் ஈஸியாக வந்து தீர்வு காணலாம். இப்போ நம்ம இந்த ஃப்ளெக்சிபிளாக அப்படி வச்சிடணும். இப்படி வச்சிட்டோம்னா இப்படி அழுத்தத்தை கொடுக்குறோம் நம்ம. இப்போ அழுத்தத்தை கொடுத்து மெதுவாக கொண்டு போகும்போது எந்த இடத்துல அழுத்தம் வலி இருக்கோ அந்த பார்ட்டு பாதிக்கப்படுதுன்னு நம்ம டயக்னோஸ் பண்ணுறதுக்கு இது பயன்படும். இப்போ ரெகுலர் இந்த பார்ட்டில் கொஞ்சம் கொண்டு வர்றோம், இந்த இடத்துல அழுத்தம் இருக்குது, இது வந்து ஏழாவது எலும்பு, இந்த இடத்துல இருக்குது, இது ஆறாவது எலும்பு பாதிக்கும், இதில் இருக்குது அஞ்சாவது எலும்பு பாதிச்சிருக்கு, இதில் வந்து நாலு, இதில் வந்து மூணு, இதில் வந்து இதில் வரும்போது ரெண்டு, கடைசியாக வரும்போது ஒன்று. அப்போ நம்ம இந்த எந்த பார்ட்டில் இருக்கோ அதில் வந்து அழுத்தம் கொடுத்து அதில் பாதிப்புகளை நிவர்த்தி பண்ணுறதுக்கு பயன்படும். அப்போ இதுலேயே வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அப்படியே கொடுத்துட்டு வரீங்க, அப்படியே வலி இருக்குது, அப்படியே வலி இருந்துச்சுன்னா அந்த பகுதியில் நிறுத்தி அதே பகுதியில் மெதுவாக கொடுக்க கொடுக்க அந்த வலிகளை குறைக்கலாம். அப்போ இதில் கொடுத்துட்டு வரோம். இதை கொடுக்க கொடுக்க என்ன ஆகும், நம்ம அழுத்தும் போது ஏற்படக்கூடிய வலி அந்த தடைகள் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகும். அப்படியே மெதுவாக அப்படியே கொடுக்க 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 இந்த இடத்துல அழுத்தம் கொடுப்பது மூலம் தலை நரம்புகள், தலைக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான பிளட் சப்ளை தலை ஃபுல்லாக போகிறதுக்கு இது உதவி செய்யும். அப்புறம் Reflexology முறையில் கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்தை திருப்ப முடியாமை, கழுத்தெலும்பு தேய்மானம், எல்லா ஸ்டிப் நெக்கு, இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம அதிகமாக இந்த பகுதியில் கொடுத்து தான் நல்லா கொண்டு வர்றோம். அழுத்தம் கொடுக்கும்போது அந்த ரொட்டேஷனல் ப்ரெஷர் வந்து கரெக்டாக இருக்கணும். அதாவது இதில் வந்து பாத்வே ஆஃப் the pressure எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் கொடுக்கணும், அந்த எந்த பொசிஷனில் அழுத்தம் கொடுக்கணும், அதான் ரிஃப்ளெக்ஸாலஜியில் மோர் இம்பார்ட்டன்ட். இப்போ இஷ்டத்துக்கு நம்ம கொடுத்தோம்னா அது வந்து ஒர்க் ஆகாது. அந்த அழுத்தம் கொடுக்கக்கூடிய முறைகளை அப்படியே வச்சு ப்ரெஷரை கொடுத்து அப்படியே ரொட்டேஷனல் ப்ரெஷரை கொண்டு வரணும். இப்போ கொடுக்குறோம்ல அதை. இப்போ எந்த வலியாக இருந்தாலும், இப்போ சில பேருக்கு பத்து வருஷமாக கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி தாங்க முடியாமல் இருந்தாலும் நம்ம ஒரு சிட்டிங்கில் ட்ரீட்மெண்ட் கொடுத்து போகும்போது அந்த வலியை குறைச்சிடலாம். ரெண்டு வருஷமாக இருந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி இருக்குது, ஒரு சிட்டிங்லேயே வலி குறைஞ்சிடும். அப்புறம் தேவையான ஒரு கோர்ஸ் கொடுத்து முழுமையாக குணப்படுத்தலாம். இப்போ ரெண்டு நாளாக கழுத்து வலி இருக்குன்னா ஒரே சிட்டிங்கில் அது போகும். ஒரு மாதமாக இருக்குது ஒரு ரெண்டு சிட்டிங், எந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கோ அந்த அளவுக்கு கொடுக்க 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 அந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமைக்கு முழுமையாக ரிஃப்ளெக்ஸாலஜியில் நம்ம தீர்வு காணலாம். அதோடு மட்டும் இல்லாமல் அஞ்சு வருஷமாக இருக்குது, பத்து வருஷமாக இருக்குது, ரெண்டு நாளாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு சிட்டிங் வந்து போகும்போது வலியை வந்து குறைச்சி அனுப்பலாம். இது வந்து நூறு சதவீதம் நம்ம ரிஃப்ளெக்ஸாலஜியில் பாசிபிள் இருக்குது. அதனால் வந்து இன்றைக்கி எல்லாம் இந்த கம்ப்யூட்ரு சிஸ்டம் பார்க்குறவங்க நிறைய பேருக்கு இந்த கழுத்து பிடிப்பு, கழுத்து வலி, கழுத்து திருப்ப முடியாமல் பாதிக்கப்படுறவருக்கு தீர்வு காணலாம். இப்போ நல்லா கவனிச்சுங்க, இப்படி வச்சு அப்படி கொண்டு போகணும், மெதுவாக அப்படியே கொண்டு போக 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 கொண்டு. இப்போ யாருக்கும் கழுத்து வலி இல்லை, இல்லை கழுத்து வலி ரைட். இப்போ பாருங்க, அப்படியே கொடுக்குறோம். அதே மாதிரி இந்த அழுத்தம் எப்படி கிடைக்கணும் அப்படின்னா, இந்த மூணு விரல் கிடைக்கும்போது இந்த இடத்துல வந்து இந்த இடம் கவர் ஆகிறப்பல அழுத்தம் கிடைக்கும். இந்த ஒரு விரல் தூரத்துக்கு அப்படியே வரணும். இதில் வரும்போது தான் சர்விக்கல் பார்ட் ஃபுல்லாக வரும். சர்விக்கல் உள்ள ஏழு எலும்புகளில் எங்கே டேமேஜ் ஆகிருக்கு, அதாவது அந்த ஸ்பைனல் கார்டு எலும்புகள் வந்து சில நேரத்தில் டேமேஜ் ஆகிருக்கும். இல்லைன்னா ஸ்பைனல் கார்டுலேருந்து இந்த சர்விக்கல்லேருந்து தலைக்கு போகக்கூடிய இங்கே கனெக்ட் ஆகக்கூடிய அந்த நரம்புகள் ஏதாவது எலும்புகளில் அழுத்தத்தில் இருக்கும். இல்லைன்னா இங்கேருந்து போகக்கூடிய இரத்த குழாய்கள் எலும்புகளில் மாட்டி கம்ப்ரஷன் இருக்கும். இந்த பாதிப்புகளில் தான் அது அதிகமாக பாதிக்கப்படுறது. இது நீண்ட நேரம் வந்து சிஸ்டத்தில் இருக்கிறது, நீண்ட நேரம் உட்காந்து அப்படியே ஸ்டிஃபாக இருக்கிறது, இது மாதிரி பாதிப்புகளில் தான் இது அதிகமாக நமக்கு பாதிக்கப்படுது. செல்ஃபோனை த்ரீ ஹவர்ஸ் ஃபோர் ஹவர்ஸ் பார்த்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அந்த பாதிப்புகளும் இது ஏற்படுது. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு கழுத்துக்கு மூவ்மெண்ட் எக்ஸசைஸ் கொடுக்க கொடுக்க அது ரிலாக்ஸேஷன் ஆகும். இல்லைன்னா Reflexology டெய்லி பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே இந்த நரம்பு மண்டலம், தசை மண்டலம் எல்லாம் பாதித்து முழுமையாக வந்து இந்த க பிரச்சனை வராமல் பாதுகாக்கும். இது அப்படியே விட்டாச்சுன்னா கண்கள் ஃபஸ்ட்டு பாதிக்கப்படும். சர்விக்கல் அழுத்த நிலை ஏற்படும் போது கண் பார்வை பாதிக்கப்படும், எழுத்துக்கள் சரியாக தெரியாது. அதுக்கப்புறம் வந்து தலைவலி ஏற்படும், கடுமையான தலைவலி ஏற்படும், மைக்ரைன் ஹெட்டேக்கு, சாதாரண கடுமையான தலைவலி. அதுக்கப்புறம் தூக்கமின்மையை ரொம்ப பாதிக்கும், தூக்கம் சரியாக வராது, மனநிலை பாதிக்கும், ஸ்ட்ரெஸ் அதிகமாகிடும். இது மாதிரி பல்வேறு சம்மந்தப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்த காரணமாக இருக்கிறது இந்த சர்வைக்கல் ஏற்படக்கூடிய பல்வேறு பாதிப்புகள். அதனால் ஆரம்ப நிலையிலே நம்ம வந்து சிகிச்சை எடுத்தோம்னா முழுமையாக வந்து குணப்படுத்திக் கொள்ளலாம். Renga acupuncture foot reflexology treatment and training centre Chennai Anna நகரில் முப்பது ஆண்டுகளாக செயல்படுகிறது. ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி பெறுவதற்கும் சிகிச்சை பெறுவதற்கும் அணுகலாம். அனைத்து நோய்களுக்கும் அக்குபஞ்சர் மற்றும் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி முறையில் சிகிச்சை அளிக்கப்படுகிறது. முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் doctor Ravichandran, Anna Nagar, Chennai. Nine triple four six four one zero six two double eight two double five four five eight four seven. நன்றி, வணக்கம்.